ஜெயம் ரவி ஆர்த்தியோட இஷ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் கம்ப்ளீட்டாக பார்க்க போகிறோம் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்ப்போம் வாங்க. ஜெயம் ரவி அவர்கள் டைவர்ஸ் எனக்கு கொடுத்தே தீரணும், வாங்கியே ஆகணும்னு சொல்லி பிடிவாதமாக ஒரு பக்கம் நின்றுட்டுருக்காரு. இன்னொரு பக்கம் வந்து ஆர்த்தி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, வேண்டாம், பேசலாம், கவுன்சிலிங் போகலாம், குழந்தைங்களோட ஃப்யூச்சரை பற்றி யோசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டைவர்ஸ் வேணான்னு சொல்லி நின்றுட்டுருக்காங்க. இப்படி தான் கோர்ட்டில் இந்த விஷயம் போயிட்டுருக்கு. இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டுருக்கட்டும், இன்னொரு பக்கம் ஜெயம் ரவி என்ன பிளான் பண்ணுறாருனா, கெனிஷாவை ஐஸ்வர்யா கணேஷ் அவங்களோட டாட்டர் மேரேஜுக்கு கூட்டிகிட்டு போகிறதா பிளான் பண்ணியிருந்திருக்காரு. ஐஸ்வர்யா கணேஷ் இந்த ஃபங்க்ஷனில் என்னெல்லாம் பிளான் பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆதரவற்ற குழந்தைங்களுக்கு, அனாதையாக இருக்கவங்களுக்கு, டிசேபிள் பர்சன் அப்படின்னு இந்த மாதிரி இருக்கவங்களுக்கெல்லாம் ஒரு 1500 பேருக்கு ஃபுட்டு கொடுக்கணும், அவங்கள இதெல்லாம் ஹாப்பியாக வச்சுக்கணும், இதை வைரல் ஆக்கணும், இதை பார்த்து நிறைய பேர் இதுக்கு மேலே இருக்க பண்ணுற மேரேஜ் எல்லாத்துலேயுமே இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு விஷயம் பிளான் பண்ணியிருந்திருக்காரு. நாம் ஒன்று நினச்சா கடவுள் ஒன்று நினைக்கிறாரு அப்படின்னு சொல்கிற மாதிரி ஐஸ்வர்யா கணேஷ் அவர் ஒரு பக்கம் ஒரு வீடியோ வைரலாகவும் பிளான் போட்டிருந்தா, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஜெயம் ரவி கெனிஷாவை கூட்டிகிட்டு வந்த வீடியோ பயங்கரமாக வைரல் ஆகிட்டுருக்கு. ஒரு சிலர் ஜெயம் ரவி கிட்ட என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இல்லை இந்த ஃபங்க்ஷனுக்கு ரெண்டு பேரும் ஒன்றா போகாதீங்க, நிறைய பேர் ரஜினிகாந்த் இந்த மாதிரி பெரிய பெரிய ஆக்டர்ஸ்லாம் இந்த ஃபங்க்ஷனுக்கு வரப்போகிறாங்க, அதனால் இந்த ஃபங்க்ஷனுக்கு ரெண்டு பேரும் போக வேணாம், அப்படி பார்த்தீங்கன்னா போகணுன்னா சங்கீத் போங்க, சங்கீத் ஃபங்க்ஷனுக்கு போகலாம், இல்லைனா இதே ஃபங்க்ஷனை அவர் ஃபாரினில் பிளான் பண்ணியிருக்காரு, அங்கே கூட நீங்கள் போங்கன்னு சொன்னதுக்கு ஜெயம் ரவி என்ன சொல்லியிருக்காருன்னா, இல்லை நான் இந்த ஃபங்க்ஷனுக்கு தான் போவேன், அதுவும் கை பிடிச்சிட்டு தான் போவேன் அப்படின்னு சொல்லி அவர் வந்து பிளான் பண்ணி போயிருக்காரு. இது எதுக்காக பண்ணியிருக்காருன்னா, அவரோட மனைவியை வெறுப்பேற்றுறதுக்கும், அது மட்டும் இல்லாமல் மக்களுக்கு இது ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக தெரிவிக்கிறதுக்காகவும் தான் பண்ணியிருந்திருக்காரு. அவரோட டைவர்ஸ் கேஸ் போயிட்டுருக்கும் போது அதுக்கான ஸ்பேஸ் கூட கொடுக்காம அவர் கெனிஷ்கா அவர்கள் கூட இந்த ஃபங்க்ஷன் அட்டன் பண்ண வந்தது மக்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அதிர்ச்சியை கொடுத்துருக்கு. அதுவும் இல்லாமல் அவரோட கண்ணியத்தன்மையை குறைச்சிருக்கு. நிறைய பேரோட கமெண்ட்ஸில் என்ன போட்டுட்ருக்காங்கன்னா, உங்ககிட்ட இருந்து இது நாங்கள் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, உங்கள் மேலே மிகப்பெரிய ரெஸ்பெக்ட் வச்சுருந்தோம், உங்களை எங்கள் வீட்டு பிள்ளையாக தான் பார்த்தோம் அப்படின்னு சொல்லிகிட்ருக்காங்க. உங்களோட குழந்தைங்களை பற்றி கொஞ்சம் கூட யோசிக்காமல் நீங்கள் இப்படி பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்லாம் போட்டுட்ருக்காங்க. ஆனால் 6-7 மாதத்துக்கு முன்னாடி நீங்கள் என்ன சொன்னீங்க, கெனிஷ்காவை பற்றி எதுவும் தப்பாக சொல்லாதீங்க, அவங்க ஒரு ஹீலர், நாங்கள் ஹீலிங் தெரப்பி ஆரம்பிக்க போகிறோம், ஹீலிங் சென்டரை ஸ்டார்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு தான் சொல்லியிருந்தீங்க. சொல்லும் போது மக்கள் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஃபஸ்ட்டு ஹீலிங் உங்களுக்கும் உங்கள் ஃபேமிலிக்கும் உங்களோட குழந்தைங்களுக்குலாம் தேவைப்படும். இருக்கும்போது நீங்கள் ஹீலிங் சென்டர் ஆரம்பித்து என்ன யூஸ் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அந்த டைமு அப்படி நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களோட ஒய்ஃபோடு சேர்ந்து ஸ்டார்ட் பண்ணலாம்ல அப்படின்னு கேட்டதுக்கு, இல்லை நாங்கள் ஒரு ஃப்ரெண்டாக தான் இருக்கோம், அவங்களுக்கு நான் ஒரு கிளைண்ட் அவ்வளோதான் அப்படின்ற மாதிரிலாம் ஆல்ரெடி ஜெயம் ரவி பேசியிருந்தார். அதுக்கப்புறம் கெனிஷா என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நான் ஜான்வரி 2024இல் ஜெயம் ரவியை மீட் பண்ணேன். அதுக்கப்புறம் ஜூனில் அவர் எனக்கு கால் பண்ணார். நான் வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கேன், நீங்கள் சைக்காலஜிஸ்ட்டு தானே, உங்களை நான் மீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னார். நீங்கள் வந்து சென்னையிலே பாருங்கள் அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். அதுக்கு அவர் என்ன சொன்னார்னா, சென்னையில் பார்த்தா எல்லாத்துக்கும் தெரிஞ்சிடும், அதனால் நான் உங்களை மீட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு கோவா வந்தார். அவர் ஜஸ்ட் எனக்கு கிளைண்ட்டு தான் அப்படின்னு சொல்லி அவங்களும் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருந்தாங்க. ஃபஸ்ட்டு கிளைண்ட்டு தான் அப்படின்னு சொன்னவங்க இப்போ ரெண்டு பேரையுமே ஜோடியாக பார்க்கும்போது மக்களுக்கு ரொம்ப அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்லலாம். ஜெயம் ரவி என்ன சொல்லியிருந்தாருன்னா, என்னை பற்றி யூடியூப்லேயோ இல்லை நியூஸ்லேயோ வந்தால் நான் கவலைப்பட மாட்டேன். ஆனால் என்னோடய குழந்தைங்கள பற்றி யூடியூப்பில் நிறைய ஃபோட்டோஸ் அவங்களோட வீடியோஸ் எல்லாமே வந்துட்டுருக்கு. அதை பார்க்கும்போது குழந்தைங்களோட மனநிலை ரொம்ப பாதிக்கும் அப்படின்னு சொன்னவர் பேசினவர். ஆனால் இப்போது இன்னைக்கு அவர் கெனிஷ்கா அவர்களை இந்த ஃபங்க்ஷனுக்கு இவ்வளோ லைட்டிங்ஸ் அண்ட் இவ்வளோ கேமராவுக்கு மத்தியில் எவ்வளோ பேர் ஆக்டர்ஸ் அண்ட் செலிப்ரிட்டிஸ்லாம் வர ஒரு ஃபங்க்ஷனுக்கு கூட்டிகிட்டு வந்தது சரியா அப்படின்ற ஒரு கேள்வி எல்லாத்துக்குமே ஒரு இது கொஷின் எழும்பிட்டு தான் இருக்குது.
அதுவும் இந்த டைமில் டிவோர்ஸ்க்கான கேஸ் போயிட்டு தான் இருக்குது அப்படின்ற சமயத்தில் இந்த இப்போ கூட்டிகிட்டு வர்றது சரியா? ஆனால் இந்த விஷயம் அவங்களோட குழந்தைங்கள ஹர்ட் பண்ணாதா அப்படின்ற ஒரு கேள்வி எல்லாத்துக்குமே எழும்பிட்டு தான் இருக்குது.
இப்படி நிறைய பேர் சோஷியல் மீடியாவில் கேள்வியாக கேட்டுட்ருக்கும் போது ஆர்த்தியும் அவங்க சோஷியல் மீடியாவில் ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க, இங்கிலீஷ் அண்ட் தமிழ்லையுமே. அந்த போஸ்ட்டில் என்ன சொல்ல வராங்கன்றதை ஷார்ட்டாக நான் சொல்கிறேன். எனக்கு 10 வயசுலேயும் 14 வயசுலேயும் குழந்தைங்க இருக்காங்க. இந்த இஷ்யூ கடைசி ஒரு வருஷமாக போயிட்டுருக்கு. அந்த டைம்லேயும் நான் மௌனமாக தான் இருக்கேன். ஆனால் பலவீனமாக இருக்கேன்றது அர்த்தம் ஒன்றும் கிடையாது. குழந்தைங்களோட அமைதிக்காகவும் மன நிம்மதிக்காகவும் தான் நான் மௌனமாக இருந்தேன்.
அவங்களோட
அவங்களோட கண்ணீரை துடைக்கிற கைகளாக என்னோடய கைகள் மட்டும்தான் இருந்தது. உங்களுக்கு ஃபோன் பண்ணாலும் நீங்கள் அட்டன் பண்ண மாட்டேங்கிறீங்க, மெசேஜ் பண்ணாலும் ரிப்ளை பண்ண மாட்டேங்கிறீங்க, உங்களை மீட் பண்ணணும்னு நினச்சா கூட மீட் பண்ண முடிய மாட்டேங்குது. அப்பாவாக உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பொறுப்பு இருக்குது. நீங்கள் என்கிட்ட வந்து ப்ராமிஸ் பண்ணியிருந்தீங்க நம்மளோட குழந்தைங்கள நல்லா பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு. நல்ல அப்பாவாக நீங்கள் செயல்படலை. நீங்கள் எனக்கு நல்ல கணவனாக இல்லைனாலும் பரவாயில்ல, நல்ல அப்பாவாக இருக்கணும். ஆனால் அதை நீங்கள் உதறிட்டு போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எமோஷ்னலாக அதில் போஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஆர்த்தி ரவி அவங்க போட்ட போஸ்ட்டுக்கு கெனிஷா அவங்க ஒரு ஸ்டோரி போட்டிருக்காங்க. ஆனால் அவங்க போட்ட ஸ்டோரி இல்லை, இன்னொருத்தவங்க போட்ட போஸ்ட்டை இவங்க ஷேர் பண்ணியிருக்காங்க. போஸ்ட்டில் என்ன மென்ஷன் பண்ணியிருந்தது அப்படின்னா, இவங்க சிம்பத்தி கார்டு எடுக்கிறாங்க, மதர் கார்டு எடுக்கிறாங்க அப்படின்ற விஷயம்லாம் மென்ஷன் பண்ணியிருக்கு. அதில் ஒரு விஷயம் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. அதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா,
ஜெயம் ரவியும் நீங்களும் உங்களோட லைஃப்பை ஒன்றா ட்ராவல் பண்ணுறது அப்படிங்கிறது உங்களோட தனிப்பட்ட விஷயம் அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. கையை பிடிச்சிட்டு போனாங்க, ஒன்றா சுற்றிட்டு இருக்காங்க அப்படின்ற விஷயத்தை தாண்டி வெரி சூன் நாங்கள் மேரேஜ் பண்ணிக்க போகிறோம் அப்படின்ற விஷயத்த அவங்க ஸ்டேட்மெண்ட்டாக அதில் பதிவு பண்ணியிருக்காங்க. டைவர்ஸ் வாங்கினதுக்கப்புறம் இன்னொரு கல்யாணம் பண்ணலாம், பண்ணாமல் இருக்கலாம், அது அவங்களோட தனிப்பட்ட விஷயங்கள், அதில் யாருமே கருத்து சொல்ல முடியாது. பர்டிகுலராக ஜெயம் ரவி என்ன மென்ஷன் பண்ணியிருக்காரு அப்படின்னா, என்னை நாயை விட மோசமாக நடத்துனாங்க அப்படின்றத தான் அவர் கோர்ட்லேயும் வந்து சப்மிட் பண்ணியிருக்காராம். டைவர்ஸ் வாங்கக்கூடிய பேரண்ட்ஸோடைய குழந்தைகள் அடுத்த 2 வருஷத்துக்கும் பயத்துக்கும் பதட்டத்துக்கும் உள்ளாவாங்க அப்படின்றது ரீசன்ட் ரிசர்ச் சொல்லுது. இது மட்டும் இல்லாமல் குழந்தைங்களுக்கு ரிலேஷன்ஷிப் மேலே இருக்க நம்பிக்கையே போயிடும். அதுக்கப்புறமேட்டு அவங்க எந்த ரிலேஷன்ஷிப்லேயும் ஒரு நம்பிக்கை இல்லாமல் பயத்தோடையே அவங்க கண்டினியூ பண்ணுற மாதிரி தான் இருக்கும். பேரண்ட்ஸ் டிவோர்ஸுன்ற ஒரு டிசிஷன் எடுக்கும் போது பேரண்ட்ஸை விட குழந்தைங்க தான் அதிகமான ஸ்ட்ரகிள்ஸை ஃபேஸ் பண்ணுறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.